கார்த்திக் வீட்டிற்கு 9 மணிக்கு முன் அரிதாகவே வருவான். குப்பையில் திறக்கப்படாத சித்த மருந்து பாட்டில்களை பார்த்ததும் அவன் புருவம் சற்று சுருங்கியது. வேறு வேலையே இல்லையா? இவ்வளவு சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய டிராமாவா? நான் அமைதியாக பதிலளித்தேன். நான் கோபமாக இல்லையோ. அவன் கேலியாக சிரித்தான். பிரபல வைத்தியரின் கருவுறுதல் மருந்துகளை தூக்கி எறிவது கோபம் இல்லையா? உனக்கு இஷ்டம் போல செய். குடும்பத்துக்கு வாரிசு கொடுக்க முடியாததற்கு நான் தானே டென்ஷன் படுகிறேன். நான் கர்ப்ப பரிசோதனை அறிக்கையை எடுக்க போன போது அவன் எனக்கு ஒரு கருப்பு ஷூ பாக்ஸை நீட்டினான். ஏஷா உனக்காக அனுப்பினாள். பாவம், அந்த பொண்ணு அதிகம் பார்த்தது இல்லை. நீ அப்செட் ஆனதை பார்த்து பயந்து போய் கருக்கலைப்பு பற்றி கூட முட்டாள்தனமாக பேசினாள். மன்னிப்பு கேட்க உனக்கு கிஃப்ட் அனுப்ப வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். அவன் பாக்ஸை திறந்தான். உள்ளே ஒரு ஜோடி டிசைனர் சாண்டல்கள் இருந்தன. ஆனால் அவை தெளிவாக அணியப்பட்டவை. அடிப்பாகத்தில் தேய்மானங்களும் குதியில் வண்ணம் உதிர்ந்த தடயங்களும் இருந்தன. வாங்கிக்கோ, இந்த சாண்டல்கள் விலை உயர்ந்தவை. ஏஷா சில முறை மட்டுமே அணிந்திருக்கிறாள். பெண் எங்கள் ஐடி கம்பெனியில் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறாள். அதிக விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாது. இந்த சாண்டல்களை உனக்கு கொடுப்பதே அவளுக்கு பெரிய தியாகம். நான் வெறுப்புடன் சிரித்தேன். கார்த்திக் வீட்டுக்கு வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்புதான் ஏஷா தனது புதிய குச்சி ஸ்லைடுகளை காட்டி இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தாள். உலகிலேயே சிறந்த பாஸ், உங்கள் வெளிப்படையான பாரபட்சத்திற்கு நன்றி. நான் வெட்கமில்லாமல் காட்டிக்கொள்ள முடிகிறது. ஆசீர்வதிக்கப்பட்ட கார்ப்பரேட் வாழ்க்கை. நான் அவற்றை ஏற்க மறுப்பதை பார்த்து கார்த்திக் அதிருப்தி அடைந்தான். லட்சுமி, இப்போது என்ன பிரச்சனை? உனக்கு ஏறக்குறைய 30 வயதாகிறது. சமூக பழக்க வழக்கங்களை புரிந்து கொள்ளாத இளம் பெண்ணுக்கு கஷ்டம் கொடுப்பதில் என்ன அர்த்தம்? பெரியவர்களாக இருப்பவர்களை பற்றி என் அம்மா என்ன சொல்வாங்க என்பது நினைவிருக்கிறதா? அவன் பாக்ஸை என் மீது வீசினான். அது நேராக என் தலையில் பட்டது. நான் நெற்றியை பிடித்துக் கொண்டு மெல்லிய குரலில் வலியுடன் கத்தினேன். கண்களில் கண்ணீர் பெருகியது. கார்த்திக்கின் கண்களில் பதற்றம் தெரிந்தது. நான் வேண்டுமென்று செய்யவில்லை. பார்க்கட்டும் ஜூ. அவன் கை நீட்டியதை நான் தவிர்த்து மெதுவாக சொன்னேன். நான் பரவாயில்லையூ. அவன் வலுக்கட்டாயமாக என் விரல்களை நெற்றியிலிருந்து விலக்கி சிவந்த வீக்கத்தை பார்த்து அவன் முகம் கருமையானது. இதை பரவாயில்லை என்கிறாயா? இரு, மருந்து கடையில் இருந்து மஞ்சள் பேஸ்ட் வாங்கி வருகிறேன். நான் அவனை தடுக்க முயற்சிக்கும் முன் திடீரென அவன் போன் ஒலித்தது. காலர் ஐடி காட்டியது. தங்கை. கார்த்திக். மறுமுனையில் கேட்ட குழைந்த குரலை கேட்டதும் கார்த்திக் உடனே விரைத்து போனான். ஏஷா, பதற்றப்படாதே, மெதுவா பேசுயூ. ஏஷா அக்கம் பக்கம் அழுதாள். வயிற்றில் வலிக்கிறது. அப்போலோ ஹாஸ்பிடலுக்கு போக நினைத்தேன். ஆனால் தவறான பஸ்ஸில் ஏறிவிட்டேன். நான் எங்கே இருக்கிறேன் என்று தெரியவில்லை. கார்த்திக் நெற்றியை சுருக்கினான். ஹாஸ்பிடலுக்கு போவது பற்றி என்னிடம் ஏன் சொல்லவில்லை? என் டிரைவரை அனுப்புவேன் என்று ஒப்புக்கொள்ளவில்லையா? ஏஷா தயங்கினாள். இன்னைக்கும் நான் தப்பு பண்ணி லட்சுமியை அப்செட் பண்ணிட்டேன். உங்க ரெண்டு பேரையும் தொந்தரவு பண்ண விரும்பல. கார்த்திக் அவளிடம் கம்பீரமாக சொன்னான். ஏஷா, நீ இப்போ கர்ப்பிணி. உன்னை விட முக்கியமானது எதுவும் இல்லையோ. வாட்ஸ்அப்பில் உன் லொகேஷனை ஷேர் பண்ணு. நான் வந்து அழைத்துச் செல்கிறேன். வேண்டாம் ப்ளீஸ், நான் ஹாஸ்பிடலை கண்டுபிடிச்சுக்குவேன். உண்மையிலேயே இன்னைக்கு லட்சுமிக்கு நல்ல நாள் என்பதை மறந்துடாதீங்க. அவங்க கூட இருந்து விரைவில் எனக்கு ஒரு சின்ன மருமகனோ மருமகளோ கிடைக்க உதவி செய்யுங்க. கார்த்திக் சிரித்தான். முட்டாள் பொண்ணே, ஒரு தடவை கூட செய்தால் கர்ப்பம் உறுதி ஆகிடுமா என்ன? உன் நிலைமை அவசரமானது. சீக்கிரம் லொகேஷனை அனுப்பு. போனை வைத்த பின் அவன் என்னை கண்டனமாக பார்த்தான். கேட்டாயா, ஏஷா உன்னை எவ்வளவு கேர் பண்றா? ஆனா நீ எப்போதும் சந்தேகப்படரே. நான் அவளை அப்போலோவுக்கு கூட்டிட்டு போய் திரும்பும் போது உனக்கு மஞ்சள் பேஸ்ட் வாங்கி வரேன். அவன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு அவசரமாக வெளியேறினான். இருங்க, நான் அழைத்தேன்.
அவன் எரிச்சலுடன் கத்தினான். லட்சுமி, எப்போ நிறுத்துவே? இது இரண்டு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். உன் பொறாமையோட இவ்வளவு அநியாயமா இருக்காதே. நான் என்னை நியாயப்படுத்திக் கொள்ளவில்லை. மாறாக பூஜை அறைக்குச் சென்று நேற்று கோவிலுக்கு போன போது அவன் அணிந்திருந்த குர்தாவில் இருந்த ஒரு கார்டை எடுத்தேன். ஏஷாவின் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு. மறந்துடாதீங்கயு. ஏஷாவுக்கு ஹாஸ்பிடல்ல ரெஜிஸ்டர் பண்ற முறை தெரியாது. அதனால் கார்த்திக் அவள் இன்சூரன்ஸ் கார்டை வைத்திருப்பான். கார்த்திக் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு அதை வாங்க கை நீட்டினான். Thanks suit. அவன் மேலும் ஏதோ சொல்ல நினைத்தான். ஆனால் நான் குறுக்கிட்டேன். கவனமா டிரைவ் பண்ணுங்கயு. நான் அவரது அங்கவஸ்திரத்தை சரி செய்ய கை உயர்த்தினேன். எப்போதும் போல அவரை வழியனுப்பும் போது செய்வது போல. இது கடைசி முறை என்பது எனக்கு தெரியும். அவர் என் முகத்தை பார்த்தார். உணர்ச்சி வசப்பட்டது போல் தெரிந்தது. திடீரென்று அவர் என் கையை பிடித்து என்னை அவரது மார்போடு இழுத்தார். நான் சீக்கிரம் வந்துடுறேன். எனக்காக காத்திரு லட்சுமி யூத்.